தீர்த்தத்தில் நீராடும்போது ஈயா மாறிட்டார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்னைக்கு நம்ம கரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஈங்கோய் மலை அப்படின்ற ஒரு மலைக்கு வந்திருக்கோங்க. இங்கே மலைக்கு மேலே சிவபெருமானுடைய ஒரு கோயில் இருக்கு, மரகதாசலேஸ்வரர் திருக்கோயில். மரகத லிங்கமா சுயம்பு லிங்கமா இங்க சிவபெருமான் இருக்காரு. 276 பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் ஒரு முக்கியமான ஸ்தலம். நிறைய பேர்னால இந்த சிவபெருமான் பாடப்பெற்றிருக்காரு. இந்த மலை மேலே ஏறி போய் நம்ம இந்த சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மலையை பற்றியான, இந்த கோயிலை பற்றியான, இந்த சிவனை பற்றியான முழு விவரங்கள் இந்த காணொலியில் இருக்க போது வாங்க கோயிலுக்கு போகலாம்.
திருஈங்கோய்மலை. நீங்கள் ஒரு சிவபக்தராக இருந்தால் கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு சிவபெருமான் தான் இந்த திரு ஈங்கோய் மலையில் இருக்கிற மரகதா சலேஸ்வரருங்க. இந்த கோயிலில் அவ்வளவு அதிசயங்கள், அற்புதங்கள், சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்கள், சித்தர்கள் நடத்திய நிகழ்வுகள்னு நிறைய அதிசயங்கள் இந்த மலையிலும் இந்த கோயிலும் இருக்கு. இந்த ஒரு காணொலியில் இந்த கோயிலை பற்றியும் இந்த மலையை பற்றியுமான முழு விவரங்களும் இருக்க போது இந்த காணொலியை முழுமையாக பாருங்க, நிறைய பேருக்கு பகிரவும் செய்யுங்க. திருஈங்கோய்மலை எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சியிலேருந்து 47 கிலோமீட்டர் தொலைவிலும், கரூர்லேருந்து 46 கிலோமீட்டர் தொலைவிலும், கரூர்லேருந்து திருச்சி போகிற வழியில் குளித்தலைக்கு பக்கத்தில் இந்த கோயிலானது, இந்த ஊரானது அமைந்திருக்குங்க. இந்த கோயிலோடைய Loaction link நான் கீழே தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மலை அடிவாரத்துக்கு போகும்பொழுதே இங்கே விசாரிச்சுக்கோங்க, மேலே வந்து அர்ச்சகர் இருக்காரான்னு விசாரிச்சுக்கோங்க. அர்ச்சகர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அர்ச்சகர் வர வரைக்கும் நீங்கள் காத்திருந்து போகலாம். இல்லைனா இங்கே இருக்கிற மக்களை கான்டாக்ட் பண்ணி அர்ச்சகர் எங்கே இருக்காருன்னு கேட்டு அவரை கூட்டிக்கிட்டு நீங்கள் கோயிலுக்கு போகலாங்க. அப்படி போனால் தான் நம்மளால் போய் சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த சிவபெருமான் சாதாரணமாக யாருக்கும் காட்சி தர மாட்டாருங்க. அதற்கு காரணம் இந்த சிவபெருமான் பற்றியான புராணங்களையும் கதைகளையும் நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு இந்த சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள், இவருடைய மகிமைகள் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. இந்த மலை ஏறும் பொழுதே இந்த கோயிலுடைய வரலாறு, புராணம், சிறப்பம்சங்கள் அது அனைத்தையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
இதுதாங்க திருஈங்கோய்மலை. இங்கே கூரை போட்டிருக்காங்க.
ஏதாவது விழா கிழா நடத்துவாங்க போல். இங்கே ஒரு போகர் சன்னதி, ஈங்கோய் மலை. இங்கே போகர் சன்னதிங்க. போகர் சித்தர் நவபாசானங்கள், அதை நவபாசானம் சிலைகளை செய்தவர். போய் தரிசனம் பண்ணலாம்.
இந்த கோயிலுடைய முதல் முக்கியமான சிறப்பம்சம் இங்க இருக்கிற போகருடைய திருக்கோயிலுங்க. இந்த போகர் 18 சித்தர்களுள் ஒருவர், மிக முக்கியமான ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லணுங்க. இங்க இருக்கிற சிவபெருமானையும் இந்த சித்தர் வணங்கி இருக்காரு. இவர் 6 நவபாசான சிலைகளை செய்திருக்காருங்க. இந்த நவபாசான சிலைகள் செய்யறதுக்கு அவருக்கு 1000க்கும் அதிகமான மூலிகைகள் தேவைப்பட்டிருக்கு. பல சித்தர்களுடைய உதவியும் அவருக்கு தேவைப்பட்டிருக்குங்க. இதெல்லாம் அவருடைய ஓலைச்சுவடியிலேயே அவர் குறிப்பிடுறாரு. அவர் இந்த ஒரு மலைக்கு வந்திருக்காருங்க. ஏன் வராருன்னா, இந்த சிலைகளுடைய நிறைவு பகுதி, அதாவது இந்த சிலைகளை செஞ்சு முடிச்சு அதுக்கு இறுதி வடிவம் கொடுப்பதற்கு இந்த மலைக்கு வந்திருக்காருங்க. இந்த மலைக்கு அவர் வர காரணம் இங்க இருக்கிற காற்று, இங்க இருக்கிற மூலிகைகள், நீர்நிலைகள், நேர்மறை சக்தி அதிகமா இந்த மலைக்கு இருக்கு அப்படின்றதுனால இந்த மலையில வந்து அவருடைய சிலைகளுக்கு அவர் இறுதி வடிவம் கொடுத்திருக்காருங்க. அவ்வளவு முக்கியமான ஒரு மலை இந்த மலைங்க. அது மட்டும் இல்லாம இந்த அடிவாரத்துல இருக்கிற இந்த போகர் சித்தர் கோயிலுக்கு அவர் மாதம் மாதம் பரணி நட்சத்திரத்துல உச்சி காலத்துல நடைபெறும் பூஜையில அருவமாய் வருகிறார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குங்க. இதனாலேயே அந்த பூஜைக்கு பல பக்தர்கள் இந்த ஒரு கோயிலுக்கு வராங்க. சித்தர்கள் உலாவிய மலை, சித்தர்கள் பணிபுரிந்த மலை, சித்தர்கள் சிவபெருமானை வணங்கிய மலை இந்த ஈங்கோய் மலைங்க. இப்போ இங்க சித்தரை வணங்கிட்டு நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கலாங்க.
இங்கே வேல் சூளம்லாம் நட்டிருக்காங்க. இங்கே ஒரு தீபஸ்தம்பம். நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கலாங்க. இங்கே 3 ஸ்தலங்கள் இருக்குங்க. இந்த கடம்பவனேஸ்வரர் திருக்கோயில், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர், அதுக்கப்புறமா இந்த திருஈங்கோய் மலை. இந்த 3 மலையையும் காலையில் ஒரு மலை, மலைக்கு ஃபஸ்ட்டு கோயில் வந்து மலை இல்லை, காலையில் ஒன்று கடம்பர் கோயில், அதை பார்த்துட்டு மத்தியானம் ஐயர் மலை பார்த்துட்டு ஈவினிங் நீங்கள் இந்த ஈங்கோய் மலை பார்த்தா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம இந்த திருஈங்கோய் மலைக்கு ஈவினிங் வேலையில் வந்திருக்கோங்க. அற்புதம். ஏறுவோம். கொஞ்சம் நெட்டாக தான் இருக்குது, ஆனால் 500 படி தான், ஈஸியாக ஏறிடலான்னு தான் நினைக்கிறேன். இங்கே விநாயகர் சன்னதி புதுசாக கட்டிகிட்ருக்காங்க.
விநாயகர். நம்ம போவோங்க, மேலே ஏறுவோம்.
இந்த கோயிலுடைய வரலாறை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோயிலானது கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையான கோயில் அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா இந்த கோயில் 276 பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் ஒன்று. திருஞான சம்பந்தர் இந்த சிவபெருமானை பத்தி பாடியிருக்காரு. அவர் வாழ்ந்த காலம் 7ஆம் நூற்றாண்டுன்றதுனால கிட்டத்தட்ட இவ்வளவு ஆண்டு காலமாச்சு இந்த கோயிலானது இங்க இருக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரலாற்று ரீதியாவே நமக்கு தெரிய வருது. இந்த கோயிலில் இருக்கிற கட்டமைப்பு சோழர்களுடைய கட்டமைப்பு. அதன் பிறகு வந்த மன்னர்கள் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. மிக பழமையான சிவன் கோயில்கள்ல இந்த கோயிலும் ஒண்ணுங்க. இந்த கோயிலுடைய புராணம் என்ன அப்படின்னா, இது யுகங்கள் கடந்து இருக்கிற ஒரு மலை. இங்க இருக்கிற சிவபெருமானும் யுகங்கள் கடந்து இருக்கிற சிவபெருமானுங்க.
இங்க முதல் இளைப்பாறும் மண்டபம். இங்கேருந்து பாருங்க, அது காவேரி ஆற்றங்கரை, வடக்கு கரை. இங்கே இருக்கிற கோயில். இன்னும் ஏறணும், கிட்ட வந்துட்டோம், போவோம்.
நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த கோயிலில் சிவபெருமான் நிறைய திருவிளையாடல்களை நிகழ்த்தியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒன்று இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சம். இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சம் புளிய மரம். ஆனால் இந்த கோயிலில் புளிய மரமே கிடையாது. கேட்கவே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குல்ல? அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குங்க. சுந்தரர் அடிக்கடி வந்து சிவபெருமானிடம் பொன் பொருள் வேண்டி பதிகம் பாடுவாருங்க. சிவபெருமான் கிட்ட வந்து கேட்பாரு. சுந்தரர் வந்து சிவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு நண்பர் மாதிரி அடிக்கடி வந்து இந்த மாதிரி சிவன் கிட்ட வந்து உரிமையா கேட்டு வாங்கிப்பாரு. அப்படி ஒரு சமயம் வந்து அவரிடம் பொன் கேட்கும் பொழுது சிவபெருமான் இவர்கிட்ட விளையாடணும்னு சொல்லி ஒரு புளிய மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாருங்க. அந்த புளிய மரத்துக்கிட்டையும் போய் சுந்தரர் பாடுறாரு. அப்போ ஒரே ஒரு புளியங்காய் மட்டும் தங்கத்துல கிடைக்குதுங்க. அந்த புளியங்காய் எடுத்து சுந்தரர் கையில எடுத்து பாக்குறாரு. அப்ப அந்த புளியங்காய் மறைஞ்சு போயிடுதுங்க. அதன் பிறகு ரொம்ப இவர் விளையாடுறாருன்னு தெரிஞ்சிச்சு, எனக்கு கிடைக்காத புளியங்காய் யாருக்கும் கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போத்துல இருந்து அந்த மரமும் அங்க இல்லாம போயிடுதுங்க. அப்படிதான் இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சமாக இருந்த புளிய மரம் மறைஞ்சு போயிடுச்சுங்க. இப்படி அவருடைய தரிசனத்தை சுந்தரருக்கு காட்டாம விளையாடின சிவபெருமான் இந்த கோயிலுக்கு இந்த பெயர் வர காரணமாக இருந்த ஈங்கோய் மலை அப்படின்ற பெயர் வர காரணமாக இருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு புராணம் இருக்கு. அதன் பிறகு அகத்தியரும் இந்த சிவபெருமானை தரிசனம் பண்றதுக்காக தவிச்சிருக்காருங்க. ஆமாங்க, அவரை தரிசனம் பண்றதுக்காக அகத்தியர் ஈயாகவே மாறினாருங்க.
இந்த படிக்கட்டுகளும் அந்த அளவுக்கு வந்து ப்ராப்பராக இல்லை, ப்ராப்பரான படிக்கட்டுகள் மாதிரி இல்லை, ஏறக்கூடிய அளவு தான் இருக்குது. வயசானவங்க இந்த மாதிரி ஏறி பழக்கம் இல்லாதவங்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் ஏறிடலாம். இந்த மலை இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாயுவுக்கும் ஆதிசேஷனுக்கும் ஒரு சண்டை, யார் வந்து பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஆதிசேஷன் மேருமலைன்னு சொல்கிறாங்க, மந்திர மலைன்னு சொல்கிறாங்க. இந்த மலையை இறுக்கி பிடிச்சிருக்காரு அவருடைய பலத்தை காட்டுறதுக்காக. அதுலேருந்து மாணிக்கம், ரத்னம், மரகதம்னு அப்படியே மலைகளாக வந்து சிதறி விழுந்திருக்கு. இங்கே சுயம்பு மூர்த்தியாக மரகதமாக மரகத லிங்கமாக இங்கே சிவபெருமான் இருக்காரு. இந்த சிவபெருமானுடைய சிறப்பம்சம் என்னன்னா, தீபாரத்னை காட்டும் போது அப்படியே ஜொலிப்பாராம் மரகதலிங்கமாக. அதுக்கப்புறம் இந்த சிவபெருமானை ஈ வடிவில் வந்து அகத்தியர் வணங்கியிருக்காரு. அகத்தியர் இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. தென்பகுதியில் இருக்கிற சிவாலயங்களுக்கு தரிசனம் பண்ண வந்திருக்காரு. இந்த கோயில் வரும்போது நடை சாத்திட்டாங்க. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ சிவபெருமான் நீ கீழே போய் அந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. கீழே வந்த அகத்தியர் தீர்த்தத்தில் நீராடும்போது ஈயா மாறிட்டார். மேலே வந்து ஈ ரூபத்தில் வந்து சன்னதிக்குள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டாரு. அதுதான் திருஈங்கோய்மலை. இந்த மலையை பற்றி நிறைய பேர் பாடியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த மலை. நிறைய நீங்கள் பதிகங்கள்லாம் கேட்டிங்கன்னா இந்த மலை பேரை நீங்கள் கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. போகலாம். கிட்ட வந்துட்டோங்க. இங்கே அரச மரம்லாம் இருக்குது. அங்கே கதவு திறந்துருக்கு. கோயில் பாலாலயம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓ, ஃபுல்லி மூலவர் சன்னதி, அம்பாள் சன்னதிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. போய் பார்ப்போம். சுவாமி நம்மளுக்கு தரிசனம் தரணும்.
நாங்கள் போயிருந்த இந்த நேரத்தில் கோயிலுடைய திருப்பணி அதிவேகத்தில் நடைபெற்று கொண்டு இருந்ததுங்க. இந்த சமயத்தில் இந்த கோயிலுடைய சில சிறப்பம்சங்களை நான் சொல்லிடுறேன். இந்த கோயிலில் மகா சிவராத்திரி அந்த நேரத்தில் 3 நாட்கள் சுவாமி மேலே சூரிய ஒளி கதிர்கள் படுதுங்க. இந்த நேரத்தில் சுவாமியோடைய சிவலிங்க நிறமும் மாறுது. இந்த கோயிலில் நக்கீரரும் ஈங்கோய் 70ன்ற பாமாலை தந்திருக்காருங்க. இந்த சிவபெருமானுக்கு தீபார்த்தனை காட்டும்போது ஜோதி பட்டு சிவபெருமான் அப்படியே ஜொலிப்பாருங்க. இந்த ஒரு கோயிலை சக்தி மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சாயா சக்தி பீடம்னு குறிப்பிட்றாங்க. அதற்கு காரணம் சிவபெருமான் தன்னுடைய இடபாகத்தை அம்பாளுக்கு தரன்னு இந்த மலையில தான் உறுதி அளிச்சாராங்க. அதனால் இந்த மலையை சக்தி மலை அப்படின்னு குறிப்பிட்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இந்த ஈங்கோய் மலை padal petra stalam, அற்புதமான ஸ்தலம். இந்த கோயிலை பற்றியான முழு விவரங்களையும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலயமா நான் சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ வந்து பாலாலயம் பண்ணி ஒர்க்கு போயிட்டுருக்குங்க. எப்போ கும்பாபிஷேகம்னு சரியாக தெரியல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறமா நீங்கள் இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வாங்க. இல்லைன்னா வந்தீங்கன்னா உங்களுக்கு அம்பாள் சுவாமி சன்னதியில் தரிசனம் இருக்குது. இப்போது நீங்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு வந்தீங்கன்னா இந்த முழு அழகையும் கோயிலில் இருக்கிற கோஷ்டமூர்த்திகள் எல்லா தெய்வங்களையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். இப்போ சுவாமி அம்பாளை மட்டும் தரிசனம் பண்ணலாம். இந்த வீடியோ மூலயமா இந்த கோயிலுடைய புராணம், வரலாறு, இந்த மலையோடைய அழகு அது அனைத்தும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல கோயிலில் நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.